அனைவருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு ஒரு Mahindra four seven five D I Bhoomiputra tractor தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க இதோட முழுமையான விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, டிராக்டரோட லொக்கேஷன், ப்ரைஸ் மற்றும் கண்டிஷன் எல்லாமே உங்களுக்கு முழுமையாக தெரிய வரும். வாங்க இந்த டிராக்டர் டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்ன வரும்ன்ட்டு பார்ப்போம். டிராக்டரோட விவரங்கள் பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனலில் இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்த்துக்கிட்டீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த Mahindra four seven five D I Bhoomiputra அந்த டிராக்டரோட மேனுஃபேக்சர் இயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டாயிரத்தி பதினைந்து மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாற்பத்தி இரண்டு ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் சரிங்க. கிளச்சு பார்த்தீங்கன்னா சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் அனைத்தும் உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்டுக்கோட்டையில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களுடைய டிராக்டர்கள், விவசாய உபகரணங்களை நம்ம சேனல் மூலியமாக நீங்கள் சேல்ஸ் பண்ணணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை தொடர்பு கொள்வோம். சேனலோட கான்டாக்ட் நம்பர் சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருக்குங்க. இந்த டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் டயர் உங்களுக்கு ஒரு இருபது பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு நாற்பது பைசா கண்டிஷன் இருக்குங்க. வண்டி இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் முடிஞ்சிட்டுங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பட்டு, பம்பர் எல்லாமே உங்களுக்கு அவைலபிள் இருக்குங்க. வண்டி உங்களுக்கு லோன் வேணாலும் பண்ணிக்கலாங்க. வண்டி இருக்கக்கூடிய இடம் உங்களுக்கு பட்டுக்கோட்டில் இருக்குங்க. இந்த வண்டிக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இரண்டு லட்சத்தி தொண்ணூற்றி ஐந்தாயிரம் சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. டிராக்டர் வேணுங்கிறவங்க கான்டாக்ட் நம்பர் வீடியோட லாஸ்ட்லையும் வீடியோ டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் வந்து வண்டி மட்டும் புக்கை தரவா செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.